அனைவருக்கும் வணக்கம். தற்போது மிகவும் பரபரப்பாக பேசப்படுகின்ற ஒரு செய்தியாக உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராகிறார். காரணம், அவருடைய தந்தையும் முதலமைச்சருமாகிய மு.க.ஸ்டாலின் வெளிநாடு பயணத்துக்கு சென்று ஒரு மாத காலத்துக்கு மேல் தங்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே உதயநிதி ஸ்டாலினை அவரும் துணை முதல்வராக்கி கொள்வார் என்று தெரிகிறது என்று கூறப்படுகிறது. ஒவ்வொரு முறை அமைச்சரவை மாற்றம் தொடர்பான தகவல்கள் வரும்போதும் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக்கப்படுவார் என்று வரும். ஆனால் அது எதுவும் நடக்காது. அமைச்சரவை மாற்றம் இதுவரை 2 முறை நடந்ததும் அந்த துறை மட்டத்தில் அவருக்கு அதிகப்படியான பொறுப்புகள் வழங்கப்படவில்லை. முதல்வர் மு.க.ஸ்டாலின் ஆகஸ்ட் மாதம் இறுதியில் வெளிநாடு செல்கிறார். ஏற்கனவே ஜூலையில் செல்வதாக இருந்தது. பல்வேறு காரணங்களுக்காக ஒத்திவைக்கப்பட்டு ஆகஸ்ட் மாதம் செல்வதாக முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அறிவிக்கப்படவில்லை என்றாலும் முதல்வருக்கு இணையாக அவரே அரசின் பல்வேறு முக்கியமான முடிவுகளை தற்போது எடுத்து வருகிறார். ஒரு மகனாகவும் தந்தைக்கும், ஒரு அமைச்சராக முதல்வருக்கும் பல சுமைகளை குறைக்கும் பொறுப்பில் அவர் பல பொறுப்புகளை தானே எடுத்துக்கொண்டு அதற்கு முடிவும் எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. 2009ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த நிலையில் தமிழக வரலாற்றில் முதன் முறையாக உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த மு.க.ஸ்டாலின் துணை முதலமைச்சராக அன்றைய முதல்வர் கலைஞர் அறிவித்தார். அதேபோல் 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு திமுக கூட்டணி மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கும் நிலையில் உதயநிதி ஸ்டாலினை முதல்வராக்க மு.க.ஸ்டாலின் முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. தற்போது உதயநிதி ஸ்டாலின் முதல்வரின் கீழ் இருந்த சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை வழங்க பொறுப்பை எடுத்திருக்கிறார். அதனால் அவருக்கு முதல்வருக்கு இணையான அதிகாரம் கொண்ட ஒரு பொறுப்பு அது என்பது குறிப்பிடத்தக்கது. காவல்துறையை கட்டுப்படுத்தும் உள்துறை முதல்வர் வசமிருந்து உதயநிதி ஸ்டாலினிடம் அவர் அமெரிக்கா செல்லும்போது ஒப்படைக்கப்படும் என்று தெரிகிறது. தமிழ்நாட்டில் நடைபெறும் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம், பகுஜன் சமாஜ் கட்சி மாநில செயலாளர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, நெல்லை காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் கொலை வழக்கு, சேலம் அதிமுக நிர்வாகி சண்முகம் உள்ளிட்டோர் கொலை வழக்கு ஆகியவை தற்போது அரசியல் களத்தில் மிகப்பெரிய அதிர்வலைகளை கிளப்பியிருக்கிறது. சட்டம் ஒழுங்கை கவனித்து நிர்வகிக்க வேண்டிய உள்துறை இந்த விவகாரத்தில் மெத்தனமாக இருந்ததே இதுபோன்ற செயல்களுக்கு காரணம் என்று திமுக ஆட்சிக்கு ஒரு அவப்பிராய பெயரை ஏற்படுத்த இதுவே காரணம் என்றும் கூறப்பட்டது. இந்த விவகாரத்தில் உடனடியாக உதயநிதி ஸ்டாலின் தலையிட்டு அதன் கடமை உள்துறை செயலாளர் அமுதா உள்ளிட்ட முக்கிய IAS IPS அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மக்கள் நலத் திட்டங்களில் மட்டுமே தீவிர கவனம் செலுத்தும் விதமாகவும் அவரின் சுமையை குறைக்கும் விதத்தில் காவல்துறையை கட்டுக்குள் வைத்திருக்கும் உள்துறை துணை முதல்வராக நியமிக்கப்பட உள்ளதாக உதயநிதி வசம் ஒப்படைக்கப்படும் என்றும் இனி அவரே சட்டம் ஒழுங்குக்கு பொறுப்பாவார் என்றும் கூறப்படுகிறது. உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக நியமிக்கப்பட்டு அவருக்கு கூடுதல் துறைகள் வழங்கப்பட்ட நிலையில் அமைச்சரவையிலும் சில முக்கிய மாற்றங்கள் ஏற்படுத்தப்படும் என்று தெரிகிறது. அதற்கு மு.க.ஸ்டாலின் தற்போது சில அறிக்கைகளை கையில் வைத்து அதன்படி முடிவெடுத்திருக்கிறார் என்று தெரிகிறது. குறிப்பாக நிதித்துறை, மதுவிலக்கு ஆயத்தீர்வை, போக்குவரத்து துறை, வருவாய் நிர்வாகத்துறை, வனத்துறை, சட்டத்துறை, உணவுத்துறை, பத்திரப்பதிவுத்துறை, பால்வளத்துறை ஆகிய துறைகளில் சில மாற்றங்கள் அமைச்சர் அளவிலோ துறை அளவிலோ நடைபெறும் என்று நம்பத்தகுந்த வட்டாரங்கள் கூறுகின்றன. மு.க.ஸ்டாலின் இந்த மாத இறுதியில் வெளிநாடு செல்ல இருந்த நிலையில் அவரது பயண திட்டம் மாற்றியமைக்கப்பட்டு ஆகஸ்ட் 22ஆம் தேதி என்று கூறப்படுகிறது.